அம்மா, நமக்கு ஃப்ரான்ஸ்லேருந்து ஒரு ஆர்ட்ரு வந்திருக்கு, புளித்தொக்கு.
அம்மா சரி
அதுக்கு ரெடி பண்ணிட்டீங்களா இல்லையா?
எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் சாமி. இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்மகிட்ட வந்து வெளிநாட்டிலேருந்து ஆர்டர் வந்திருக்குது. அதனால் அம்மா எல்லாமே நீங்களும் சேர்ந்து இன்றைக்கி நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். என் தம் பையனு நான் எல்லாருமே. இது வந்து நம்ம வெளிநாட்டிலேருந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சென்னையில் விஜயலட்சுமின்றவங்க வந்து நம்மகிட்ட புளித்தொக்கு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் செஞ்சு கொடுத்து விட்டுருந்தேன். அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சத்யா சூப்பராக இருக்குதுன்ட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு இது பண்ணி இப்போ வந்து வெளிநாட்டுக்கு வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க பேர் ரேவதி, பிரான்ஸில் இருக்கிறாங்க. அவங்க அங்கே மால் வச்சுருக்காங்களாம். அவங்ககிட்ட வந்து எங்ககிட்ட வந்து ஆர்டர் கொடுத்தது புளியோதரை பேஸ்ட் ஒரு கிலோ, ஆந்திரா பருப்பு பொடி அரை கிலோ, பிரியாணி மசாலா கால் கிலோ, முறுக்கு எல்லாமே நம்மகிட்ட லட்டு நூறு லட்டு எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம கொரியர் போடும்போது உங்கள்கிட்ட எல்லாமே காட்டுவேன் பாருங்க. இப்போ அவங்களுக்காகத்தான் நான் புளியோதரை பேஸ்ட் ரெடி பண்ணுறேன். இந்த டேஸ்ட்டை பார்த்துட்டு அவங்க மாலுக்கு நம்மளுடைய யோகாஸ் மசாலாவில் யோகாஸ் புளியோதரை பேஸ்ட்டு, யோகால யோகாஸ் பருப்பு பொடி எல்லாமே நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு முதல் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய மசாலா வந்து இவ்வளோ தூரத்துக்கு வெளிநாட்டுக்கு போய் ரீச் ஆகிருக்குன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம். இதுக்கு காரணமே வந்து விஜயலட்சுமி, அவங்க சென்னையில் இருக்கவங்க தான். ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. இப்போ வாங்க நம்ம புளியோதரை பேஸ்ட்டு எப்படி செய்யலாம்னு கே பார்த்துலாம். அது மாதிரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் தொடர்ந்து அக்கா பேஸ்ட் வெரைட்டிஸ் வகைகள்லாம் போடுங்க அப்படின்றீங்க. அதே மாதிரி பெருந்துறையிலேருந்து நிறைய பேர் கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் இன்னும் அடுத்து தை பிறந்துருச்சுல இன்னும் எல்லா பேஸ்ட் வகையிலும் நம்ம சேனலில் போட போகிறோம். நீங்கள் எல்லாமே வாங்கி உங்களுடைய ஆதரவு சப்போர்ட்டை கொடுங்க. இப்போ வாங்க நம்ம புளியோ புளியோதரை பேஸ்ட் வந்து நமக்கு ஒரு கிலோ அளவுக்கு கேட்டிருக்காங்க. அவங்க ஒரு கிலோ கேட்டிருக்காங்க. நம்ம ஒரு கிலோ அளவுக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். புளி ஒரு கிலோ மொதல் எடுத்து வச்சுருக்கேன். புளி இங்கே வந்து இது தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு நூற்றம்பது கிராமு, வரமிளகா ஐம்பது கிராமு, கடலைப்பருப்பு நூறு கிராமு. இது தாளிக்க இதில் கருவேப்பிலையும் கடுகு மட்டும் போடணும் இது தாளிக்கிறதுக்கு. இந்த மிளகா வந்து நான் வறுக்கிறது எண்ணெயில் நல்லெண்ணெயில இந்த மிளகா நூற்றம்பது கிராம் மிளகாய் நல்லா வறுத்து அது எப்படி பொடி பண்ணி போட போகிறேன்னு பாருங்கள். நூறு கிராம் கடலைப்பருப்பு, நூறு கிராம் வந்து இது வந்து மிளகு, சீரகமும் மிளகும் சேர்ந்து ஐம்பது கிராம், இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். தனியா வந்து நூறு கிராம் எடுத்துருக்கிறேன். கடலைப்பருப்பு நூறு கிராம், கருவேப்பிலை வந்து இது வறுக்கிறதுக்கும் நம்ம தாளிக்கிறதுக்கும், பெருங்காயம் வந்து கட்டி தீட்டி பெருங்காயம் கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா மணமாக இருக்கும். இது வந்து எண்ணெயிலே பொரிச்சு எடுத்துடணும். எள்ளு நூறு கிராமு, வெந்தயம் இருபத்தஞ்சு கிராம், கடுகு வந்து ஐம்பது கிராம், மிளகா இது வந்து மஞ்சத்தூள், எண்ணெய் வந்து அரை லிட்டர் எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு தேவையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மொதல் நம்ம வறுக்கிறதெல்லாம் வறுத்துக்கலாம். புளியை வந்து மொதல் வந்து பிசைஞ்சு அந்த தண்ணி வந்து இதை நான் எப்படின்னா சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். அப்போ தான் அந்த புளி வந்து வெந்ததுனால அந்த பச்சை ஸ்மெல் வந்து நம்ம அதிகமாக இருக்காது இந்த புளி பேஸ்ட்டு செய்கிறதுக்கு. இப்போ வந்து இதை கரைச்சி நம்ம வடிகட்டி மொதல் எடுத்துக்கிறலாம். அங்கே நம்ம கடாய் வச்சுட்டு நம்ம மொதல் வறுக்கிற ஜாமான்லாம் வறுத்துக்கிறலாம். வறுத்தாத்தே நம்ம பொடி பண்ணுறதுக்கு அதுங்களே ஆறும். புளியை வந்து கரைக்க எங்கள் வீட்டுக்காரு புளி கரைக்க சொல்லியாச்சு. அவர் புளி கரைச்சி க்ளோஸ்லாம் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துருவார். இப்போ நாங்கள் வந்து இதை மொதல் வறுக்கிற ஜாமான்லாம் இப்போ வறுத்துக்கிறலாம். கடாய் வச்சாச்சு. இப்போ மொதல் வந்து நம்ம தனியாக வறுத்துக்கலாம். உங்களுக்கு தனித்தனியாக வேணால் வறுத்துக்கோங்க. நான் வந்து ஒன்றாவே எல்லாமே நான் எனக்கு தெரியும் எந்த அளவுண்டு, அதனால் நான் வறுத்துருவேன். மொதல் வந்து தனியாவை வறுத்துக்கலாம். வர கொத்தமல்லி நல்லா வந்து பொன்னிறமாக வறுக்கணும், கருக விட்டுறக்கூடாது. அந்த ஸ்மெல் வர வர நம்ம எடுத்துடணும். வெந்தயம் வெந்தயத்தை போட்டு வெந்தயத்தை அதை அப்படியே ஒன் ஒன் பை ஒன்னாக போட்டோம்னா அது நல்லா வறுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து கடுகு போட்டுடலாம். இந்த மாதிரி பட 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 படன்னு நமக்கு வெடிக்க ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அதுக்கப்புறம் நம்ம தனியாக வறுத்துக்கலாம். மொதல் வந்து இதை பக்குவமாக வறுத்து நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி கடுகு வெந்தயம் அதெல்லாம் நல்லா பொரிஞ்சிடணும். இப்போ வந்து இதுலேயும் வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கிறணும். கருவேப்பிலை இப்போ அந்த மணம் வந்துருச்சு பாருங்க. இதை அப்படியே தூக்கி பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். வறுத்தாச்சு. அந்த கருவேப்பிலை வந்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம்.
ம்.
ஒவ்வொரு பொருளையுமே தனித்தனியாக வறுத்து வறுத்து கொட்டணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம எல்லாம் ஒன்றா மண்ணாக போட்டு வறுக்கிறது வந்து ஒன்று வறுபட்டுருக்கும், ஒன்று வறுபடாது. தனித்தனியாக நீங்கள் வறுத்து ஒவ்வொரு இது பார்த்து பார்த்து வறுத்து கொட்டி பாருங்கள், அந்த மனம் சுவை எல்லாமே சூப்பராக இருக்கும். எள்ளு வந்து பாருங்கள் நல்லா பொரிஞ்சிடணும். எள்ளு வந்து படபடபடன்னு வெறிச்சிடணும். இந்த கருப்பெள்ளு தான் அவ்வளோ சத்து. வெள்ளை எள்ளை விட கருப்பெள்ளு சேர்த்து நீங்கள் புளியோதரை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வெடிச்சிடணும். படபடபடன்னு வெடிச்சு கலர் மாறிடுச்சு பாருங்க. இப்போ அடுத்து வேறு பாத்திரத்துக்கு அப்படியே மாற்றிடலாம். எள்ளு பாருங்க, நம்ம எவ்வளோ போட்டோம், ரெண்டு மடங்கு நான் அந்த பொரிஞ்சு வந்ததே அப்படி அழகாக இருக்கும். இப்போ அடுத்து வந்து சீரகமும் மிளகும் வறுத்துக்கலாம். சீரகமும் மிளகும், அந்த மிளகு வந்து நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுக்கணும். அந்த சீரகம் பொரியிற வரைக்கும் வறுக்கணும். கருக விட்டுறக்கூடாது, பார்த்து வறுக்கணும். வெடிச்சிருச்சு பாருங்க, இந்த கலர் மாறிடுச்சு பாருங்க. அப்படியே எடுத்துடலாம். ஏன்னா நம்ம கருக விட்டுறக்கூடாது. கொட்டிடலாம், வேறு பாத்திரம் அந்த பாத்திரத்துலேயே மாற்றிடலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பு. கடலைப்பருப்பு நூறு கிராம், உளுந்தம்பருப்பு நூறு கிராம். ரெண்டையும் போட்டு நல்லா பக்குவமாக அந்த கலர் மாறுற வரைக்கும் அப்படியே அது மெரூன் கலர் வரணும், அப்படியே எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துடணும். இப்போ பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். கருக விட்டுறக்கூடாது, இந்த மாதிரி பொன்னிறமாக வறுக்கணும். பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம்னா, இதை கொஞ்சம் நல்லா ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி ஆற வச்சுக்கலாம். எல்லாம் கலந்து விட்டு நல்லா ஆற வச்சிட்டோம்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் இப்போ பெருங்காயம் மட்டும், பெருங்காயமும் இந்த வரமிளகாய் இப்போ நம்ம வறுத்துடலாம். இந்த இதை எண்ணெய் ஊற்றிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பெருங்காயம் வரமிளகாயை மட்டும் வறுக்கணும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் டிடி பெருங்காயம், கட்டி பெருங்காயம். நீங்கள் தூள் பெருங்காயம் வேணால் சேர்த்துங்க. இந்த கட்டி பெருங்காயம் தான் அவ்வளோ மணமாக இருக்கும். இந்த புளியோதரைக்கு இந்த வ வறுத்தம் பாருங்க, அந்த சும்மலே வந்து ஒரு புளி பேஸ்ட்டு ரெடி பண்ண மாதிரி ஒரு வாசம் அருமையாக இருக்குது. இப்போ இதெல்லாம் பொரிச்சிடலாம். நல்லா பொரிச்சிட்டோம்னாத்தே மிக்சியில் நம்ம போட்டு பொடி பண்ணும்போது நல்லா பொடி ஆயிரும். இப்போ பெருங்காயத்தை எடுத்துடலாம். எடுத்து இதை தனியாக ஆற வச்சிடலாம். இதை பவுடருக்குள்ளேயே பொடி பண்ணாலும் பொடி பண்ணலாம், இல்லாட்டி தனியாக பொடி பண்ணி நம்ம புளி பேஸ்ட்டுக்குள்ளே போட்டுற போட்டுடலாம். இப்போ பெருங்காயம் பாருங்கள் மணமாயிருச்சு. இந்த மாதிரி வறுத்தாத்தான் அந்த மொறு மொறுன்னு வறுத்தா அந்த பெருங்காயம் அப்படி சுக்கு நூறாக வந்துடும். இப்போ வந்து நம்ம வரமிளகாயை வறுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வரமிளகாயை வறுத்து இதை தனியாக வந்து நம்ம நொறுக்கி போடணும். அப்போ தான் அந்த மணம் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கிடலாம்.
இந்த மாதிரி வறுத்துடணும் மொறு மொறு. இதில் நான் காஷ்மீர் மிளகாயை ஐம்பது கிராம் போட்டிருக்கிறேன். மிளகாய் வந்து கம்மியாக காஷ்மீர் கலருக்காக போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும் காஷ்மீர், அந்த வாசமே நல்லாயிருக்கும். இப்போ வறுத்து எல்லா மஸ் மிளகாயும் வறுத்து தனியாக எடுத்துடலாம். பாருங்கள், எல்லா மிளகாயும் நம்ம வறுத்தாச்சு. இப்போ எல்லா மிளகாயும் எடுத்துடலாம். இந்த மிளகாவுடைய டேஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்கும். இந்த மிளகாய் வந்து ஒன்றுக்கு ரெண்டாக அப்படியே வச்சணும். அப்படியே அந்த புளி கூட ஊறி ஆறு மாதம் ஆனாலும் நம்ம புளி பேஸ்ட்டு கெட்டு போகாது. அந்த அளவுக்கு நம்ம அந்த மிளகாயை வறுத்துட்டு நம்ம நல்லா நுணுக்கிடணும். ரொம்ப பட்டு போல் நுணுக்கக்கூடாது, ஒன்றுக்கு ரெண்டாக கஞ்சி மாதிரி இருக்கணும். அப்போத்தே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா மஸ் இதை எடுத்துக்கலாம் மிளகாயவும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இங்கே புளி கரைச்சிட்டு இருக்கிறேன். தம்பி ஊற்ற ஊற்ற நான் இந்த மாதிரி கண் கரண்டியில் வச்சு அப்போ தான் நமக்கு இப்படி பிணைய பிணைய அது பாருங்கள் உள்ளே நல்லா வந்து அந்த எதுவுமே வந்து அந்த கசடெல்லாம் மேலே நின்றும். நல்லா கிரேவி மட்டும் கீழே விழுகுது பாருங்கள். இந்த மாதிரி கெட்டியாக நம்ம கரைச்சா மட்டும்தான் நம்ம புளி தொக்கு புளி பேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு அந்த இது சுடுதண்ணிலே நல்லா வெந்துருச்சு புளி. அந்த மாதிரி வேக விட்டுறணும். மொதல் வந்து ஊற்று சாமி கவர் போட்டிருக்கேன் அம்மா, நீங்களும் கவர் போட்டுக்கோங்க. ம் இந்த மாதிரி இப்படியே நம்ம கிண்டிக்கிட்டு இருந்தோம்னா அந்த கொட்டை அந்த நார் எல்லாமே வந்துடும். தண்ணி மட்டும் கீழே அப்படியே அந்த சொட்டு சொட்டாக தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. நம்ம இரும்பு பாத்திரம் இரும்பு சட்டி வச்சாச்சு. இதில் வந்து இப்போ நம்ம புளி வந்து நல்லா கரைச்சிட்டு வந்தாச்சு. இங்கே மிளகா எல்லாமே நல்லா நமக்கு வந்து ஆறிடுச்சு. இந்த மிளகாய் வந்து மொதல் மிக்சியில் ஒரு ஓட்டு இதையும் வந்து நல்லா வந்து நுணுக்கிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் இப்போ புளியை வந்து நம்ம தனியாகத்தையும் கொதிக்க வைக்க போகிறோம். தாளிக்கிறது ரெண்டாவது தான். இப்போ இது வந்து நம்ம அப்போ வறுத்த எண்ணெய் தான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த வறுத்த எண்ணெய் அதுக்குள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்ந்துட்டு நல்லா காயட்டும். காஞ்சதும் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, உப்பு, மிளகா, அது மஞ்சத்தூள், இது மட்டும் இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். இந்த எண்ணெயில் நல்லா எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்துக்காங்க. அந்த எண்ணெயிலேவும் கருவேப்பிலை கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் இந்த எண்ணெயிலே வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துடணும்.
மஞ்சத்தூள்.
மஞ்சத்தூள் சாரி மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் என் பையன் அப்பப்போ அதனால தான் உன்னைய வச்சுருக்க தங்கம். ஒரு நாலு ஸ்பூன் மஞ்சத்தூள், அஞ்சு ஸ்பூனாகவே போட்டுக்கலாம். போட்டாச்சா? மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்கவும். இப்போ உப்பு சேர்த்துடலாம். உப்பு வந்து நம்ம நூறு கிராம் ஒரு கிலோவுக்கு வந்து நம்ம கரெக்ட் பண்ணி போட்டுக்கிறணும், பக்குவமாக போட்டுக்கிறணும். நான் நூறு கிராம் உப்பு போட்டிருக்கேன், அப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டு அப்படியே புளி தண்ணியை சேர்த்துடலாம். அவ்வளோதான். கடுகு இந்த மாதிரிலாம் இப்போ சேர்க்கக்கூடாது. புளி வந்து அந்த பச்சை சுமல் போனதுக்கு அப்புறம் தான் நம்ம தனியாக பாத்திரத்தில் அதுக்கடுத்து நம்ம பொரிஞ்சு ஊற்றணும். இப்போ நம்ம வந்து புளி தண்ணியை சேர்த்துக்கலாம்.
கலக்கி விட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கணும். எவ்வளோ கெட்டியாக இருக்கு பாருங்க. நல்லா கொதிக்கட்டும். நம்ம அந்த கொதிக்க கொதிக்க அப்படியே கெட்டியாக வரும். அந்த பக்குவத்துக்கு நம்ம புளி தண்ணியை கொதிக்க விட்டுறணும். இப்போ நம்ம கொதிக்கட்டும். எல்லாமே போட்டாச்சா? இப்போ வந்து தாளிச்சிருந்தோம்னா அந்த கடலைப்பருப்பு அந்த உளுந்து எல்லாமே வந்து அந்த சவக்கு சவக்குன்னு போகும். லாஸ்ட்டு கொட்டினாத்தே நம்ம ரெண்டு மாதம் மூணு மாதம் வச்சு சாப்பிட்டாலும் அந்த கிரிப்னு கிரிப் நல்லா இருக்கும்.
கிறிஸ்பி கிறிஸ்பினஸ்.
ஆ சொல்லுப்பா. ஆ கிரிப்னஸ் சொல்லு. ஆ சூப்பராக இருக்குது. இப்போ நல்லா கொதிக்கட்டும். தீ பொடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிளகாவை வந்து நம்ம கையிலே பிசைஞ்சுக்கலாம். மொறு மொறுன்னு இருக்கா, கையிலே வந்து நமக்கு அப்படியே ஒன்றுக்கு ரெண்டாக பிசைஞ்சுக்கலாம். நல்லா தூள் தூளாக பிசையணும். பாருங்க, இந்த மாதிரி திப்பி திப்பியாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் நல்லா கையிலே போட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. அந்த நொறுக்கிடணும் எல்லாத்தையுமே. இப்போ வந்து நம்ம மிளகா இது அந்த வறுத்து வச்சுருக்க பொடியெல்லாம் பாருங்கள், இந்த அளவுக்கு. இன்னும் கொஞ்சம் கூட நம்ம நைஸாக அரைச்சிக்கணும். ஏன்னா அந்த மல்லி வந்து நமக்கு தட்டுப்படக்கூடாது. அதனால் நல்லா மையாக அரைச்சிக்கலாம். லைட்டாக, அதாவது ரொம்ப மையாக இல்லாமல் ஒரு அளவுக்கு அளவுக்கு போதும். நல்லா மையாக அரைச்சாச்சு. இப்போ எடுத்துடலாம். எடுத்து வேறு பாத்திரத்துக்கு நம்ம ஆற வச்சிடலாம். புளி கிரேவி செய்யணும்ல ஒரு நாலஞ்சு கவர் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது அதோட அஞ்சாவது கவர் எல்லாமே ரெடி பண்ணி நான் தள்ளி தள்ளி போட்டேன். இந்த புளி தொக்கு பாருங்க நமக்கு எப்படி ரெடி ஆகிக்கிட்டு இருக்குன்னு. இந்த அளவுக்கு ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து பெருங்காயத்தூள் எல்லாமே இப்போ சேர்த்துடணும். எப்படி இருக்கு பாருங்க கிரேவி. நல்லா கொதிக்கணும். கொதிச்சு அப்படியே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நமக்கு கிரேவி ரெடி ஆகணும். இப்போ இந்த வத்தலை சேர்த்து விட்டுறலாம். இப்பயேவும் வத்தல் இந்த மாதிரி இருக்கணும். மிளகா வத்தலை பொடி பண்ணதை சேர்த்துடலாம். ஆனால் அந்த வத்தலை நம்ம வந்து நல்லா வந்து வறுத்துட்டோம். அதனால நமக்கு காரம் தெரியாது. இப்போ வந்து பெருங்காயத்தூள் நம்ம வறுத்து வச்ச பெருங்காயத்தூள் மணம் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். இப்படி இந்த சாப்பாடு போட்டு கிளறப்ப அந்த மிளகா வத்தல் அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்கும். அப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து அரைச்ச பொடி இது நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வேக விடணும். போதும், இந்த அளவுக்கு போதும். இப்போ நான் பாதி எடுத்து வச்சுட்டேன். இதுலேயும் கிண்டி விடலாம். இப்போ வந்து வெல்லம், நம்ம வெல்லம் வந்து நான் கொஞ்சமாக ஒரு ஐம்பது கிராம் மட்டும் வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்ல வெல்லம், சுத்தமான வெல்லம். இப்போ நமக்கு நல்லா கொதிச்சு வத்தி எண்ணெய் பிரிஞ்சுற அளவுக்கு வத்தட்டும். அதுக்கப்புறம் நம்ம கடலப்பருப்பு எல்லாமே தாளித்து கொட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் வந்து புளி பேஸ்ட்டு நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க, புளியோதரை பேஸ்ட்டு. இந்த பக்கம் வந்து நான் நல்லெண்ணெய் ஒரு அரை லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். முதையுமே நம்ம அரை லிட்டர் ஊற்றிருக்குது. இப்போ வந்து நல்லா சுண்டி வந்துருச்சு வருங்க. இப்போ எண்ணெயை வந்து தாளித்து நம்ம இது ஊற்றணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுமே இப்போ எண்ணெயை கடுகு சேர்த்துடணும். இந்த மாதிரி தான் செய்யணும். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு கடுகுமோ அந்த அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும்.
நல்லா படபடபடன்னு கடுகு வெடியணும். வெந்தயம்லாம் இப்போ சேர்க்கக்கூடாது, நம்ம வெந்தய பொடி போட்டாச்சு, வெந்தயம் சேர்க்கக்கூடாது. இங்கே நூற்றம்பது கிராம் நிலக்கடலை பருப்பு, நூறு கிராம் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். வெந்தயம் இந்த கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் தான் இதை நம்ம சேர்க்கணும். இல்லாட்டி கடுகு வந்து கசப்படுக்கும். நல்லா வெடிக்கட்டும். இந்த பக்கம் நமக்கு புளியோதரை பேஸ்ட் ரெடி ஆகிக்கிட்டே இருக்கு பாருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நம்ம காஷ்மீர் மிளகா போட்டதுனால அந்த கலர் பாருங்க எப்படி இருக்குன்னு, அந்த மனமும் சுவையும் சூப்பராக இருக்கும். அந்த வெல்லம், புளிப்பு, இனிப்பு எல்லாமே கலந்தது நம்ம பொது yoga's புளி பேஸ்ட் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடலப்பருப்பு, உளுந்து, நிலக்கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். போட்டு நல்லா வறுத்து விட்டுறலாம். நல்லா வெறுந்து வறுக்கிறதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கணும். பொன்னிறமாக வறுத்துடணும். வறுத்து அப்படியே நம்ம இந்த புளியோதரை மிக்ஸுக்குள்ளே சேர்த்துடணும். பருப்பு உளுந்தம் பருப்பு நல்லா வளர்ந்து, கடலப்பருப்பு நிலக்கடலைப்பருப்பும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கருவேப்பிலை மொறு மொறு மொருண்டாகணும். இப்போ அப்படியே சேர்த்து இந்த எண்ணெயோடு சேர்ந்து நம்ம புளி பேஸ்ட்டுக்குள்ளே அப்படியே ஊற்றிடலாம். மொறு மொறுன்னு கருவேப்பிலை மொறு பொரிஞ்சிடணும். அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். நல்லா பச்சை வாசம்லாம் போய் அந்த காஷ்மீர் மிளகாய் எல்லாமே ஒரு நல்ல மணம். இப்போ வந்து நம்ம அப்படியே வந்து இந்த எண்ணெய் காய வச்சதை அப்படியே ஊற்றிடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப அதை நமக்கு வந்து அப்படியே அந்த ஒரு ரெண்டு மாதம் ஆனாலும் சரி, ஒரு மாதம் ஆனாலும் சரி, அந்த கிரிப்னஸ் அப்படியே நமக்கு மொறு மொறுன்னு நல்லா நல்லா இருக்கும். இப்படித்தான் செய்யணும். சிம்மில் வச்சு விட்டுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது எங்களுடைய புளியோதரை. என் மகன் கொஞ்சம் எடுத்து அம்மா கொடுங்க சாம்பிள் சாப்பிட்டு பார்க்கலான்ற. எப்படி சாமி இருக்குது? நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க. எனக்கு எச்சி ஊறுது நீ சாப்பிட்றத பார்த்து. எப்படி இருக்குப்பா?
சூப்பராக இருக்கு.
செம்மையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் காரம் லைட்டாக, இன்னும் த எண்ணெய் ஊற்றி அந்த ஊற ஊற வந்து புளி நல்லா இருக்கும். அதை நம்ம வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் வச்சு சாப்பிட போகிறோமா, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இங்கே வாப்பா,
நாலு போட்டு. மா மா நல்லா சாப்பிட போல முக்கி.
செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் அக்காக்கு
சூப்பராக இருக்குது. அந்த புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே நல்லா இருக்குது. நல்லா எண்ணெயில் ஊற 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 தான் அந்த காரத்தன்மையெல்லாம் இருக்கும். அந்த மிளகை வந்து திப்பி திப்பி அங்கங்கே கட் தட்டுப்படுதுல நல்லா இருக்குது. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. சுடு சாதத்துக்கு அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பாப்பா?
சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்.
ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு வருது. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுட்டு பாட்டிலில் அடைக்கணும். அந்த காஷ்மீர் மிளகாய் வந்து இந்த கா இந்த கலர் சூப்பராக இருக்குது. ஏன்னா காரம் கொஞ்சம் போட்டாத்தே அந்த புளி ஊற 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 வந்து நமக்கு நல்லா இருக்கும். உப்பு அது கரெக்டாக போட்டாச்சு. உப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு புளி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. புளி தொக்கு ஆஃப் பண்ணிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு புளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ஆர்டர் பண்ணுங்கள். நமக்கு ஆர்டர் பண்ணது வெளிநாட்டுக்கு போகுது. நம்ம மசாலா நம்ம மசாலா ஐட்டம், நம்ம புளி கிரேவி எல்லாமே வந்து வெளிநாட்டுக்கு போகுது. அவங்க ஆர்டர் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ புளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் ஷார்ட்டில் சொல்லதுமே அக்கா எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு இப்போ எல்லாருமே ஆர்டர் பண்ணிட்டீங்க. ஆர்டர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு பாருங்கள் புளி தொக்கு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு ஒரு டம்ளர் சாதத்துக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டு அப்படியே பிரட்டி ஆஃபீஸ்க்காக பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்காக வச்சு விட்டோம்னா நமக்கு சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. வெளியில் வச்சிங்கன்னா ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு நமக்கு புளி புளி பேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்மளே எதுவுமே கலப்படம் போடாமல் நானே தயார் பண்ணது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கு வேணும். நாங்கள் சாப்பிட்டு சூப்பராக இருந்துச்சு. அந்த கலர் அவ்வளோ அழகாக இருக்குது. பாப்பா வந்து எப்பயுமே காரம் சாப்பிடாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பிள்ளை கொஞ்சம் துளி இருந்தாலும் காரம்னு சொல்லிடும். ஆனால் எங்களுக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாங்களா? கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். yoga's மசாலா எல்லாமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. Bye friends, thank you.